ஓம் சாந்தி. என்னோட இனிமையான பரிவாரத்துக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம அப்பா முக்கியமாக சொல்கிறாரு என்னென்னா, மனசை ஆரோக்கியமாக லேசாக வச்சுக்கணுன்னா என்ன பண்ணணும், அதுக்கான ஒரு ட்ரில்லை பாப்தாதா நமக்காக சொல்லி தராங்க. பாப்தாதா சொல்கிறாங்க, இனிமையான குழந்தைகளே, பாப்தாதா தூராந்தேசத்துலேருந்து பல தேசத்துலேருந்து வந்திருக்க குழந்தைகளை பார்த்துட்ருக்காரு. பல தேசத்துலேருந்து குழந்தைகள் வந்திருந்தாலும் ஆனால் பாப்தாதா பார்க்குறது எல்லாருமே அந்த ஒரு தேசத்துலேருந்து தான் வந்திருக்கீங்க, அப்படி தான் எல்லாரையும் பார்த்துட்ருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்றைக்கி பாப்தாதா அனைத்து குழந்தைகளோட 5 சொரூபங்களை பார்த்துட்ருக்காரு. 5 சொரூபங்கள் உங்கள் எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கா? உங்களோட முதல் சொரூபம் என்ன? அனாதி சொரூபம். அது உங்கள் எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கா? பாபா கேட்குறாங்க, குழந்தைங்களே உங்கள் எல்லாருக்கும் உங்களோட அனாதி தேசம் ஞாபகத்துக்கு வருதா? நீங்கள் அடுத்து ரெண்டாவது தேவதா சொரூபம். அந்த தேவதா சொரூபமாக நீங்கள் ஆகிட்டீங்களா? பாபா கேட்குறாங்க, நீங்கள் தேவதையாக அந்த சொரூபமாக ஆகிட்டீங்களா? மூன்றாவதாக பூஜை நடுவில் இருக்கக்கூடிய பூஜ்ய சொரூபம். அந்த பூஜ்ய சொரூபம் உங்கள் எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கா? நீங்களும் அந்த மாதிரி பூஜைக்கு தகுந்த ஆத்மாக்களாக இருந்தீங்க. வெறும் பாரதவாசிகள் மட்டும்தான் பூஜைக்குரியவர்களாக இருப்பாங்களா? எல்லாருமே தானே. குமாரர்களையும் பாபா கேட்குறாங்க, குமாரர்கள் நீங்கள் எல்லாருமே பூஜைக்கு அந்த சொரூபம் உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? நாலாவதாக இந்த பிராமண சொரூபம், ஐந்தாவதாக ஃபரிஸ்தா சொரூபம். இந்த சொரூபங்கள் எல்லாத்தையும் பாபா பார்த்துட்டு இருந்தார். குழந்தைங்களோட எல்லா சொரூபத்தையும் பார்த்துட்டு இருந்தார். எல்லா சொரூபத்தையும் எல்லாருமே அடைஞ்சிருக்கும். அதுவும் ஒரு தடவை இல்லை, ரெண்டு தடவை இல்லை, அது பல கோடி வாட்டி நம்ம அந்த சொரூபத்தை அந்த சொரூபத்தில் வாழ்ந்திருக்கோம், அனுபவம் செஞ்சுருக்கோம். ஆனால் இப்போது இந்த சங்கம யுகத்தில் இந்த 5 சொரூபத்தையும் ஒரு ட்ரில் மாதிரி பயிற்சி பண்ணணும்.
அதுவும் ஒரு நொடியில் பாபா சொல்கிறாங்க, குழந்தைங்களே நீங்கள் வந்து ஒரு நொடியில் எல்லா சொரூபத்தையும் அனுபவம் பண்ணணும். அதாவது 1 அப்படின்னா அனாதி, 2 அப்படின்னா ஆதி சொரூபம். இந்த மாதிரி 1 2 3 ஒவ்வொரு நொடியிலையும் இந்த 5 சொரூபத்தையும் மொத்தமாக 5 நொடி தான், ஒரு நிமிஷம் கூட கிடையாது. பாப் தாதா சொல்கிறாங்க, ஒரு நிமிஷம் கூட கிடையாது, 5 நொடி தான். இந்த 5 நொடி பயிற்சி, இந்த ட்ரில் வந்து நீங்கள் பண்ணணும். ஒரு மணி நேரத்துக்கு ஒரு 5 நொடி தான், ரொம்ப கூட கிடையாது. உங்களால் முடியுமா இந்த மாதிரி பயிற்சி உங்களால் பண்ண முடியும் தானே? பாபா கேட்குறாங்க. 5 நொடி எல்லாருமே இந்த 5 நொடிக்கான பயிற்சி ட்ரில் வந்து பண்ண முடியுமா அப்படின்னு கேட்குறாங்க. இப்போல்லாம் வந்து உடலுக்கான பயிற்சிகள்லாம் வந்து எல்லாருமே செய்கிறாங்க. பாப்தாதா சொல்கிறாங்க, நீங்கள் கூட வந்து முதல்ல இந்த உடலுக்கான பயிற்சிகள்லாம் வந்து செஞ்சிட்ருந்தீங்க, 1 2 3 4 அப்படின்ட்டு. இப்போ வந்து இந்த கடைசி காலத்தில் வந்து இப்போ மனசுக்கான பயிற்சி, இது வந்து ஒரு ட்ரில்லு. அதுவும் வந்து 5 நொடி தான். ஒரு மணி நேரத்தில் 5 நொடி உங்களால் ஒதுக்க முடியுமா? குமாரர்கள் நீங்கள் சொல்லுங்கள், உங்களால் ஒதுக்க முடியுமா? டீச்சர்ஸ் உங்களால் முடியுமா? 5 நொடி தான். இந்த 5 நொடி கூட உங்களால் ஒதுக்க முடியாதா? அந்தளவுக்கு பரபரப்பாக இருக்கீங்களா அப்படின்னு பாபா கேட்குறாங்க. குழந்தைங்களே நீங்கள் சொல்லுங்கள், என்ன பண்ணிகிட்டு இருந்தாலும் சரி, நீங்கள் எந்த வேலைகள் செஞ்சாலும் சரி, எந்த நேரமாக இருந்தாலும் சரி, இப்போ நீங்கள் ஐநா சபையில் இருந்தால் கூட 5 நொடி வந்து உங்களால் ஒதுக்க முடியுமா? பாரமாக இருக்குது, எனக்கு வந்து மனசு வந்து ரொம்ப பாரமாக இருக்குது, 5 கிலோ 40 கிலோ அளவுக்கு பாரமாக இருக்குன்னு சொல்கிறீங்க. ஆனால் இந்த பயிற்சியை நீங்கள் செய்யும் போது ரொம்ப ரொம்ப லேசாக ஆயிடுவீங்க. அதனால் இந்த பயிற்சியை எல்லாருமே செய்ய முடியுமா அப்படின்னு பாபா கேட்குறாங்க. நீங்கள் இப்போ ஐநா சபையில் பேச போயிருக்கீங்கன்னா கூட 5 நொடி உங்களால் ஒதுக்க முடியும் தானே? நீங்கள் வந்து உங்களை வந்து என்னென்னு சொல்லிக்கிறீங்க? மாஸ்டர் சர்வசக்திவான்னு சொல்லிக்கிறீங்க. நாங்கள் வந்து மாஸ்டர் சர்வசக்திவான்னு சொல்கிறீங்க. ஆனால் உங்களால் 5 நொடியை கூட உங்களால் ஒதுக்க முடியாதா?
தினமும் பண்ணணும். தினமும் 1 மணி நேரத்துக்கு 5 நொடி தினமும் தொடர்ந்து பண்ணணும். ஆனால் பாப்தாதாவுக்கு இதெல்லாம் பார்க்கும் போது சில டைம் வந்து சிரிப்பு தான் வருது, இனிமையான ஒரு சிரிப்பு வருது. என்ன என் குழந்தைங்க வந்து நல்லா பேசுகிறாங்க, சொற்பொழிவாற்றுறாங்க, 7 நாள் பாடம் எடுக்கிறாங்க, எல்லா இடத்துலையும் என்ன சொல்கிறீங்க, உலகத்தையே நாங்கள் மாற்றிடுவோம் அப்படின்னு தானே சொல்கிறீங்க. எல்லாருமே சொல்கிறீங்க. இல்லை வெறும் சொற்பொழிவாற்றவர்கள் மட்டும்தான் சொல்கிறாங்களா உலகத்தையே மாற்றிடுவோன்னு? எல்லாருமே வந்து சொல்கிறீங்க உலகத்தையே மாற்றிடுவோம் அப்படின்னு. ஆனால் வந்து ஒரு 5 நொடி உங்கள் மனசுக்கு வந்து ட்ரில் உங்களால் பண்ண முடியாதா? ஃபரிஸ்தான்னு நினச்சோடனே ஃபரிஸ்தாவாக நீங்கள் அனுபவம் செய்யணும். நீங்கள் தானே அந்த ஃபரிஸ்தாவாக இருந்தீங்க. தேவதான்னு நினச்ச உடனே தேவதா சொரூபம் ஆயிடணும். இப்போ நீங்கள் தானே அந்த மாதிரி இருந்தீங்க, உங்களால் அந்த மாதிரி ஆக முடியாதா? நீங்கள் மாஸ்டர் சர்வசக்திவான், உலகத்தையே மாற்றிடுவேன்னு சொல்கிறீங்க. ஆனால் வந்து இந்த பயிற்சியை ஒரு நொடி, அந்த 1 மணி நேரத்தில் 5 நொடி நீங்கள் பயிற்சி செஞ்சீங்கன்னா ரொம்ப உங்களோட மனசு வந்து ஆரோக்கியமாக லேசாக இருக்கும். மாஸ்டர் சர்வசக்திவான்னு தனக்கு சொல்லிக்கிறீங்க, மனசுக்கே நாங்கள் எஜமானன் அப்படின்னு. ஆனால் வந்து மனசை வந்து இந்த மாதிரி செய்ய முடியல அப்படின்னு நினைக்கிறீங்க. அந்த மாதிரி உங்களால் எப்போல்லாம் உங்களுக்கு தோணுதோ, அதாவது இந்த மனசு வந்து நீங்கள் சொல்கிறத கேட்காம இருக்கோ, இந்த நொடியில் இந்த பயிற்சி செய்யணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க. ஆனால் மனசு அது செய்யாமல் இருக்குதோ, அந்த நேரத்தில் தன்னை தானே பார்த்து நீங்கள் சிரிச்சுக்கணும். பாபா சொல்கிறாங்க, நீங்கள் வந்து 3 விதமான கோடுகள் வந்து போடுறீங்க. ஒன்று வந்து தண்ணியில் கோடு போட்டது. அந்த தண்ணியில் கோடு போட்டால் என்ன நடக்கும்? அதை வந்து உடனடியாக அழிஞ்சிரும். இன்னொன்று வந்து காகிதத்தில் கோடு போடுறது, அது கொஞ்சம் நாளைக்கு இருக்கும். அதுக்கப்புறம் கல்லில் வந்து கோடு போடுறீங்க. கல்லில் போட்டிங்கன்னா நீங்களே அழிக்கணும்னு நினச்சாலும் அழியாது. அப்போ அந்த மாதிரி உறுதிமொழியெல்லாம் நீங்கள் வந்து பாபாவுக்கு எழுதி கொடுக்குறீங்க, நல்லா வந்து சொல்கிறீங்க. அதாவது பாபா இந்த மாதிரி இனிமே வந்து செய்ய மாட்டோம், இந்த மாதிரி நாங்கள் வந்து மனதுக்கு வசமாகி இல்லை மற்றவர்களோட அந்த வசத்தில் வந்து இந்த மாதிரியெல்லாம் நாங்கள் பண்ண மாட்டோம் அப்படி இப்படின்னு உறுதிமொழி நிறையா கொடுக்குறீங்க. ஆனால் வந்து நிறைய பேர் வந்து மற்றவங்களோட மன வசத்துக்கு வந்து காரியம் வந்து செஞ்சுறீங்க. இதை செய்ய மாட்டோம், அதை பண்ண மாட்டோம், வாயில் அதை பேச மாட்டோம்னு சொல்கிறீங்க. ஆனால் வந்து பண்ணிடுறீங்க. அப்போ வந்து பாப்தாதாவுக்கு சொல்கிறாங்க, பாப்தாதாவுக்கு கோபம் வரல, ஆனால் இரக்கம்தான் வருது. குழந்தைங்க இந்த மாதிரி வந்து பண்ணிட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு இரக்கம்தான் வருது. அதனால் எப்போ தான் வந்து நீங்கள் வந்து முழுமையாக இதை வந்து வெற்றி அடைவீங்க? திரை வந்து விலகுனக்கு அப்புறமேட்டா எப்போ வந்து இது நடக்கும்? குமாரர்கள் நீங்கள் சொல்லுங்கள், எப்போ வரைக்கும் உங்களுக்கு இதுக்கான நேரம் வேணும்? தாதிகள் நீங்களும் சொல்லுங்கள், உங்களுக்கு எப்போ தான் எவ்வளோ நாள் தான் இந்த நேரம் வேணும் அப்படின்னு பாப்தாதா கேட்குறாங்க. அதற்கு சங்கமயுகம் முடிகிற வரைக்கும் இந்த மாதிரி நடந்துக்கிட்டு தான் இருக்குமா? கடைசி வரைக்கும் இந்த மாதிரி தான் இருக்குமா? அப்போது சங்கமயுகத்தில் எவ்வளோ நேரம் நீங்கள் அதற்கு டைம் தேவைப்படுது, அதையும் வந்து சொல்லுங்கள். பாதி பேர் கூட தூக்கலை. இந்த மாதிரி நீங்கள் வந்து ஃபரிஸ்தா ஆகணுமா, பாபா வந்து ஃபரிஸ்தா ஆகணுமா? நீங்கள் தானே ஃபரிஸ்தா ஆகணும். நீங்கள் இப்போவே தயாரா? பாபா வந்து கேட்குறாங்க, இப்போவே தயாரா? அதற்கு வந்து பாதி அளவுக்கு கூட தூக்கலை கையை. பாப்தாதா வந்து சதா குழந்தைங்களோட சம்பூர்ண சொரூபத்தை பார்க்கறதுக்கு விரும்புகிறாரு. பாபா சொல்கிறாங்க, குழந்தைங்களோட சம்பூர்ண நிலையை நான் பார்க்கறதுக்கு விரும்புகிறேன். அதற்கு வந்து நீங்கள் வந்து முழுமையான முயற்சி செய்யணும். நீங்கள் என்ன சொல்கிறீங்க? பாபா தான் என் உலகம்னு சொல்கிறீங்க. ஓ, பாபா தான் உலகம்னா வெளியில் என்ன தான் இருக்குது? வெளியில் ஒன்றுமே கிடையாது. அப்புறம் உங்களோட பழக்கம், அதாவது உங்களோட சமஸ்காரத்தோட அந்த மாற்றம், அந்த சமஸ்காரத்தோட மாற்றத்தை கொண்டு வர்றது. பிராமண வாழ்க்கையில் பல தடவை வந்து இந்த சமஸ்காரத்தோட தடை தான் வந்து உங்களுக்கு அதிகமாக வருது.
அது உங்களோட சமஸ்காரமாக இருக்கலாம், மற்றவங்களோட சமஸ்காரமாக இருக்கலாம். ஆனால் எல்லார்கிட்டேயும் ஞானம் இருக்குது, சக்திகளும் இருக்குது. ஆனால் என்ன காரணம்னா எந்த சக்தியை எந்த நேரத்தில் உபயோகம் பண்ணணும் அப்படின்றது தான் விஷயம். அப்போது அப்படியே அந்த சக்தியை நீங்கள் வந்து உபயோகம் படுத்தணும்னு நினச்சாலும் அதுவும் வந்து கொஞ்சம் நேரம் கழித்து தான் வந்து அது உங்ககிட்ட வருது. அந்த கூப்பிட்ட அடுத்த செகண்டே வந்து வராமல் போயிடுது. அதுக்கப்புறமேட்டு நீங்கள் என்ன யோசிக்கிறீங்க, இப்படி செய்யாமல் இப்படி செஞ்சுருக்கலாமே, அப்படி பேசாமல் அப்படி பேசியிருக்கலாமே அப்படின்னு யோசிக்கிறீங்க. தீர்மானிக்கக்கூடிய சக்தி தான் தேவைன்னு புரிஞ்சுக்கிறீங்க. ஆனால் வந்து தீர்மானிக்கக்கூடிய சக்தி அந்த நொடியே வராமல் கொஞ்சம் நேரம் கழித்து தாமதமாக வர்றதுனால தான் உங்களுக்கு வந்து மற்ற இந்த விஷயங்களை போய் மாட்டிக்கிட்டு இந்த வசத்துக்கு உங்களோட சமஸ்காரம் மற்றவங்களோட சமஸ்காரத்தில் போயிட்டு மாட்டிக்கிறீங்க அப்படின்னு பாபா சொல்கிறாங்க. ஒரு வாட்டி அந்த தவறை வந்து செஞ்சுட்டு திரும்பவும் இந்த மாதிரி பண்ணக்கூடாதுன்னு புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் வந்து கவனமாக இருக்கிறதுக்கு முயற்சி செய்கிறீங்க. ஆனாலும் இந்த மாயாவும் சாதாரண விஷயம் கிடையாது. ஏன்னா மாயா வந்து நீங்கள் இப்போ வந்து பொறுமை சக்தி யூஸ் பண்ணணும் அப்படின்னு புரிஞ்சிக்கிட்டு யூஸ் பண்ணுறீங்கன்னா கூட அடுத்த தடவை மாயா வந்து வேறு ஒரு ரூபத்தில் வருது. அது எந்த ரூபம்னு கண்டுபிடிக்கிறதுக்குள்ளே நீங்கள் வந்து உங்களோட சமஸ்கார வசம் வந்து வந்துடுறீங்க. அதற்கு தான் பகுத்தறியக்கூடிய சக்தி தேவை. உருவம் தான் வந்து வேறு, ஆனால் விதை வந்து ஒன்று தான். அதை தான் பாபா சொல்கிறாங்க, இதை நீங்கள் வந்து பகுத்தறிஞ்சு கண்டுபிடிக்கணும். அதற்கு தான் பாப்தாதா முன்னாடியே சொல்லியிருக்காங்க இந்த ரெண்டு விஷயம். ஒன்று வந்து உண்மையான உள்ளம், நேர்மையான ஒரு உள்ளம். ரெண்டாவது வந்து மனசில் எதையுமே வச்சுக்கக்கூடாது. புத்தி வந்து லைன் வந்து க்ளீன் அண்ட் கிளியராக இருக்கணும். அப்போ தான் வந்து இந்த மனசு இந்த புத்தியெல்லாம் வந்து க்ளீனாக இருக்கும் போது தான் உங்களால் வந்து ஃப்ரீயாக இருக்க முடியும். சீக்கிரமாக லைன் வந்து கிடைக்கும், பாபாவோட சக்தி வந்து அனுபவம் ஆகும். நிறைய பேருக்கு வந்து பாபாவோட உதவி பாபா பண்ணணும்னு நினைக்கிறாரு, ஆனாலும் அந்த உதவியை அனுபவம் பண்ணாமல் விட்டுறாங்க. ஏன்னா புத்தியோட லைன் வந்து கிளியராக இல்லைன்னா அந்த சக்தியை அனுபவமே பண்ண முடியாது. அதனால் பாபா சொல்கிறாங்க, அந்த எந்த ஒரு விஷயத்தையும் உள்ளே வச்சிருக்காதீங்க, ரொம்ப லேசாக இருங்க, இயல்பாக எல்லார்கிட்டேயும் பழகுங்க. பெரியவங்க சின்னவங்க எந்த வயசில் இருக்க நண்பர்கள்கிட்ட நண்பர்களாக, குழந்தைங்க கிட்ட குழந்தைங்களா, எல்லார்கிட்டேயும் லேசாக வந்து பழகணும். இயல்பாக நீங்கள் நடந்துக்கணும். நேச்சர் இயல்பாக நீங்கள் வந்து வச்சுக்கணும். உங்களோட நேச்சரையே சரளமாக வச்சுக்கணும். எதற்குமே வந்து இறுக்கமாக இருக்கக்கூடாது. அதாவது நீங்கள் அத்தாரிட்டியாக பேசணும், ஒரு இதுவாக வந்து இருக்கணும்னா இருக்கணும். ஆனால் வந்து அதே மாதிரி எப்பயுமே வந்து அத்தாரிட்டியாகவே ஒரு அதிகார தோரணையோடவே இருக்கக்கூடாது. இயல்பாகவும் இருக்கணும். சரள தன்மையோட எல்லார்கிட்டேயும் ரொம்ப சுலபமாக வந்து பழகணும். எல்லார்கிட்டேயும் அத்தாரிட்டியாகவே நீங்கள் இருக்கக்கூடாது. அதுவே வந்து ஒரு இறுக்கத்தன்மையை கொடுத்துரும் அப்படின்னு பாபா சொல்கிறாங்க. அதற்காக தான் பாபா சொல்கிறாங்க, குழந்தைங்களே நீங்கள் வந்து இந்த ட்ரில்லை வந்து பண்ணிக்கிட்டே இருங்க. 1 மணி நேரத்துக்கு 5 நொடி. இந்த 5 நொடி வந்து இந்த ட்ரில்லை நீங்கள் பண்ணும் போது என்ன ஆகும்னா, உங்களோட அந்த சமஸ்காரம் இதெல்லாம் வந்து லேசாகிடும். அதுக்கப்புறமேட்டு நீங்கள் வந்து லேசாக இருந்தீங்கன்னா, இயல்பாக லேசாக இருக்குது. இப்போ ஒருத்தவங்க ஒல்லியாக இருக்காங்கன்னா ஈஸியாக வந்து டான்ஸ் ஆட முடியும் லேசாக இருக்காங்கன்னா. அதே மாதிரி தான் மனமும் லேசாக இருந்தது, லைட்டாக இருந்ததுன்னா தான் புத்தி வந்து தெளிவாக க்ளீன் அண்ட் கிளியராக இருக்கும். பாபாவோட சக்திகளை நல்லா அனுபவம் பண்ணி அந்த அந்த இடத்தோட அந்த வாயு மண்டலத்தை நீங்கள் கிளியர் பண்ணி முழுமையாக ஜெயிக்க முடியும் அப்படின்னு பாபா சொல்கிறாங்க. மற்றும் பாப்தாதா சொல்கிறாங்க, எல்லாருமே நீங்கள் வந்து பாப்தாதாவுக்கு கடிதம் எழுதி பாபாவோட அன்பை வந்து எவ்வளோ உணர்ந்திருக்கீங்கன்னு அன்பை வந்து எல்லாருமே வந்து கொடுக்குறீங்க. உங்களோட அன்பை வந்து முழுமையாக வந்து பாபாவுக்கு வந்து செலுத்துகிறீங்க. அதில் வந்து எந்த ஒரு வித்தியாசமும் இல்லை. எல்லாருமே வந்து அன்பு காமிக்கிறீங்க. ஆனால் வந்து உங்களுக்குள்ள இந்த மாற்றத்தை வந்து கொண்டு வாங்க. அதற்கு வந்து இந்த பயிற்சியை அதிகமாக பண்ணிக்கிட்டே இருங்க அப்படின்னு பாப்தாதா சொல்கிறாங்க. பாப்தாதாவுக்கு மிக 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 நன்றி. எங்களுக்கு இந்த ட்ரில் பயிற்சியை நீங்கள் சொல்லி கொடுத்து மனசையும் புத்தியையும் எல்லாத்தையும் க்ளீன் அண்ட் கிளியராக வச்சுக்கிறதுக்கு உதவி பண்ணியிருக்கீங்க பாபா. ரொம்ப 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 நன்றி. ஓம்.